மிதுன லக்ன அன்பர்களுக்கான தினசரி ராசி பலன் அறிமுகம் மற்றும் பஞ்சாங்கம் முழுமையான காலநிலை அறிக்கை. வணக்கம். மிதுன ராசி மற்றும் லக்ன அன்பர்களே, இன்றைய தினம் நவம்பர் 22, 2025 மற்றும் இன்றைக்குரிய கிழமை சனிக்கிழமை ஆகும். திதியை பற்றி பேசினால் இன்றைக்கு வளர்பிறை சுக்லபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. சந்திரனின் பலம் படிப்படியாக அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இன்று மாலை சரியாக 5:11 வரை துவிதியை திதி நிலவும். இந்த துவிதியை திதிக்கு சதாசிவம் அல்லது பிரம்மாஜி அவர்களின் பரிபூரண ஆசிகள் நிரந்தரமாக கிடைக்கின்றன. எந்த ஒரு புதிய காரியத்திற்கும் அடித்தளம் அமைப்பதற்கும், அதாவது அஸ்திவாரம் போடுவதற்கும் அல்லது திட்டமிடுவதற்கும் பிளானிங், இது மிகவும் புனிதமான மற்றும் அதிர்ஷ்டகரமான திதியாக கருதப்படுகிறது. ஆனால் மிக முக்கியமாக கவனிக்கவும், மாலை 5:11 பிறகு திரீதியை திதி தொடங்கிவிடும். திரீதியை திதியானது ஜெயதிதி என்று அழைக்கப்படுகிறது. இதன் அதிபதியாக செவ்வாய் பகவான் விளங்குகிறார். அதாவது மாலை நேரம் நெருங்க நெருங்க வளிமண்டலத்தில் ஒரு உற்சாகம், ஒரு ஆக்ரோஷம், அக்ரஷன் மற்றும் காரியங்களை செய்து முடிப்பதற்கான சக்தி ஆகியவை இயல்பாகவே அதிகரிக்க தொடங்கும். ஆகையால் இன்றைய நாளின் ஆரம்பம் அமைதியுடன் தொடங்கும். ஆனால் அதன் முடிவோ மிகுந்த ஆற்றல் மிக்கதாகவும் சுறுசுறுப்பு நிறைந்ததாகவும் இருக்கும். நட்சத்திர நிலவரம், கோச்சார பகுப்பாய்வு. இன்றைய நாளின் மொத்த பலன்களுக்கான முழு ஆட்டமும் நட்சத்திரங்களுடையதுதான். இன்று மாலை 4:46 வரை சந்திரன் கேட்டை ஜேஷ்டா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். ஜேஷ்டா என்ற சொல்லின் அர்த்தம் எல்லாவற்றிலும் மிகப்பெரியது அல்லது மூத்தவர் என்று பொருள்படும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி புதன் மற்றும் இதற்குரிய தேவதை இந்திரன் ஆவார். கேட்டை நட்சத்திரத்தின் ஆற்றல் மிகவும் கூர்மையானதாகவும் தீவிரமானதாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரமானது அதிகாரத்தை கோருவதிலும் நிலைநாட்டுவதிலும் ஆர்வம் கொண்டுள்ளது. சந்திரன் இங்கே சஞ்சாரம் செய்யும் பொழுது நமது மனமானது சற்று அகங்காரம், ஈகோ கொண்டதாக மாறக்கூடும். நான் சொல்வது மட்டும்தான் சரி அல்லது எனது கருத்து மட்டுமே சிறந்தது என்று நமக்கு தோன்றலாம். மேலும் மற்றவர்கள் நம்மை விமர்சிப்பதை நம்மால் சகித்துக் கொள்ளவே முடியாது. இந்த நட்சத்திரத்தின் சஞ்சாரம் நம் மன ரீதியான செயல்பாட்டை உச்சபட்ச நிலைக்கு கொண்டு செல்லும் தன்மையுடையது. ஆனால் மாலை 4:46 பிறகு ஒரு மிக முக்கியமான மாற்றம் நிகழும். சந்திரன் மூலம் நட்சத்திரத்தில் பிரவேசிப்பார். மூல நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். மேலும் இது கண்டமூல நட்சத்திரங்களின் வரிசையில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மூலம் அப்படின்ற சொல்லுக்கு வேர் என்று அர்த்தம்.
சந்திரன் இந்த நட்சத்திரத்தில் வரும்பொழுது அது மனிதனை யதார்த்தமான தரைமட்டத்திற்கு, அடிப்படை கொள்கைகளுக்கு இட்டுச் செல்கிறது. இந்த நேரமானது வாழ்க்கையில் சில உத்தல் புத்தல, திடீர் மாற்றம் அல்லது குழப்பங்களை உருவாக்கலாம். பழைய விஷயங்களை அடியோடு பிடுங்கி எறிந்துவிட்டு தைரியமாக ஒரு புதிய தொடக்கத்தை செய்வதற்கான நேரம் இது. கண்டமூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது மனதில் திடீரென்று ஒரு வைராக்கியத்தையோ அல்லது ஒரு விதமான குழப்பத்தையோ, கன்ஃபியூஷன் ஏற்படுத்தலாம். யோகம் மற்றும் ராகு காலம். இன்று காலை 11:29 வரை சுக்கர்மா யோகம் நிலவும். இந்த யோகத்தின் பெயருக்கு ஏற்றாற் போலவே இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் அனைத்தும் நற்காரியங்களாகவும் சத்கர்மங்கள் பலன் தரும். அதற்கு பிறகு திருதி யோகம் ஆரம்பமாகும். திருதி என்னால் பொறுமை, உறுதி என்று அர்த்தம். அதாவது பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிக்னல் கொடுக்கிறது. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக காத்திருங்க, பொறுமையை கடைபிடியுங்கள் என்று. இப்பொழுது இன்றைய அசுப நேரத்தை கவனியுங்கள். இன்னைக்கு ராகு காலம் காலை 9:31 முதல் 10:52 வரை நீடிக்கும். ராகு காலம் என்பது ராகுவின் தாக்கம் வளிமண்டலத்தில் மிக அதிகமாக பரவியிருக்கும் நேரம். இந்த காலகட்டத்தில் நமது முடிவெடுக்கும் திறன் பலவீனமாக இருக்கும் வாய்ப்பு உண்டு. எனவே இந்த 1.5 மணி நேரத்தில் எந்த புதிய வேலையையோ, புதிய ஒப்பந்தத்தையோ, அக்ரிமெண்ட் அல்லது சுப காரியத்தையோ கண்டிப்பாக தொடங்க வேண்டாம். உங்கள் வழக்கமான வேலைகளை, ரவுட்டின் ஒர்க் மட்டும் செய்வதில் கவனம் செலுத்தவும். இதுதான் இன்றைய காஸ்மிக் வானிலை அறிக்கை. இப்பொழுது உங்கள் தனிப்பட்ட பலன்களை நோக்கி விரிவாகச் செல்வோம். மிதுன லக்ன பலன்கள், பொதுவான பார்வை. இப்பொழுது உங்கள் கவனத்தை மிதுன லக்னத்தின் மீது செலுத்துங்கள். நான் இங்கே உங்கள் சந்திர ராசியின் பலன்களை பற்றி பேசவில்லை. லக்னத்தின் பலன்களை பற்றி பேசுகிறேன். உங்கள் ஜாதகத்தின் முதல் கட்டத்திலே 3 என்ற எண் எழுதப்பட்டிருந்தால் நீங்கள் மிதுன லக்னக்காரர்கள் ஆவீர்கள். மிதுன லக்னம் என்பது காற்று தத்துவ ராசியாகும். நீங்கள் இயல்பிலேயே புத்திசாலிகள், தர்க்க ரீதியாக சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவர்கள் மற்றும் இனிமையான பேச்சில் வல்லவர்கள். உங்கள் மூளை ஒரு கணினியைப் போல அதிவேகமாக வேலை செய்யும். ஆனால் இன்று உங்கள் தர்க்க அறிவிற்கும் லாஜிக் உணர்ச்சிகளுக்கும் இமோஷன் இடையே ஒரு பெரிய யுத்தம் நடக்கலாம். ஏன் தெரியுமா? ஏனென்னா இன்னைக்கு சந்திரனின் நிலை மிகவும் விசித்திரமானதாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் உள்ளது. இன்றைய நாளின் பெரும்பாலான நேரம், அதாவது மாலை 5 மணி வரை சந்திரன் உங்கள் 6ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. அந்த வீடு விருச்சிக ராசி ஆகும். 6ஆம் வீடு என்பது என்னவெல்லாம் குறிக்கிறது?
இது நோய், கடன், எதிரி மற்றும் அன்றாட போராட்டம் ஆகியவற்றை குறிக்கும் இடம். விருச்சிக ராசி என்பது என்ன? இது ஆழம், ரகசியம் மற்றும் திடீர் மாற்றம் ஆகியவற்றை குறிக்கிறது. மிதுனத்தின் சிறப்பான அறிவும் விருச்சிகத்தின் ஆழமான உணர்ச்சி கடலும், இந்த இரண்டின் சேர்க்கை இன்று உங்களை அதிகப்படியான சிந்தனைக்கு, ஓவர் திங்கிங் தள்ளக்கூடும். ஆனா இன்றைய கதை இங்கே முடிவடையல. மாலையில இதே சந்திரன் ராசியை மாற்றி உங்க 7ஆம் வீட்டிற்கு, அதாவது தனுசு ராசிக்கு வந்து விடுவார். 7ஆம் வீடு என்பது திருமணம், கூட்டு வியாபாரம் மற்றும் உலகத்துடனான தொடர்பை குறிக்கிறது. அதாவது இன்றைய நாள் இருளில் இருந்து மெல்ல மெல்ல வெளிச்சத்தை நோக்கிச் செல்லும் ஒரு நீண்ட பயணத்தை போன்றது. போராட்டங்களிலிருந்து வெற்றியை நோக்கிச் செல்லும் ஒரு சாகசப் பயணமாகும். வாருங்கள், வாழ்க்கையின் ஒவ்வொரு தனிப்பட்ட அம்சத்திலும் இந்த கோச்சாரத்தின் தாக்கத்தை மிக நுணுக்கமான பகுப்பாய்வு செய்வோம். மனநிலை, சஞ்சலமும் அமைதியும். முதலில் உங்க மனதை பற்றி பேசுவோம். ஏனென்றால் மனம் தளர்ந்தால் தோல்வி, மனம் வென்றால் வெற்றி. இன்று காலை நீங்கள் தூங்கி எழுந்த உடனேயே உங்களுக்கு ஒரு விசித்திரமான, இனம் புரியாத ஒருவித அமைதியின்மை உணரப்படலாம். 6ஆம் வீட்டில் இருக்கும் சந்திரன், அதுவும் கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பதால், உங்க மனதில் ஒருவித பாதுகாப்பற்ற உணர்வை, இன்செக்யூரிட்டி நிச்சயமாக உருவாக்கும். மக்கள் உங்கள் முதுகுக்கு பின்னால் உங்களைப் பற்றி பேசுகிறார்களோ அல்லது ஏதோ சதி செய்கிறார்களோ என்று உங்களுக்கு தோன்றலாம். அல்லது உங்கள் எதிர்காலத்தை பற்றி ஏதோ ஒரு அறியப்படாத பயம் உங்களை ஆழமாக வாட்டலாம். இது விருச்சிக ராசியின் தீவிரமான தாக்கம். இது உங்களை அதிகப்படியான சந்தேகப் பிராணியாக மாற்றுகின்றது. நினைவில் கொள்ளுங்கள், இந்த வகையான பயம் உண்மையானது அல்ல, இது வெறும் சந்திரனின் நிழல் மட்டுமே என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆனால் மாலை சரியாக 4:46 அடித்தவுடனே நீங்கள் உணர்வீர்கள், திடீரென்று உங்க மனதிலிருந்த அந்த பாரமும் கவலையும் விலகிவிட்டது என்று. மூலம் நட்சத்திரமும் தனுசு ராசியும் உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும். மாலையில் உங்கள் மனம் தத்துவார்த்தமாக மாறிவிடும். நீங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய நோக்கங்களைப் பற்றி, அதன் இலக்குகளைப் பற்றி ஆழமாக சிந்திக்கத் தொடங்குவீர்கள். தொழில் மற்றும் வேலை, கெரியர். வேலைக்கு செல்லும் நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பிரீட்சை நாளாகும். உங்க 10ஆம் வீட்டுல சனி பகவான் வக்ர நிலையில அமர்ந்திருக்கிறார். மேலும் 6ஆம் வீடு இன்னைக்கு மிக அதிகமாக செயல்பட்டு வருகிறது. இன்றைக்கு அலுவலகத்திலே வேலைப்பளு வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். உங்கள் பாஸ் அல்லது மேலதிகாரிகள் இன்னைக்கு உங்கள் மீது கொஞ்சம் அதிருப்தியுடன் இருக்கலாம் அல்லது உங்களை மிக உன்னிப்பாக கண்காணிக்கலாம்.
கேட்டை நட்சத்திரத்தின் அகங்காரத்தின் காரணமாக அவர்களின் பேச்சில் உள்ள முரண்பாடு உங்களுக்கு முள் போல குத்தலாம். உடனே பதில் கொடுத்து விடலாமா என்று உங்கள் மனம் துடிக்கும். ஆனால் இங்கேதான் நீங்கள் மிகவும் நிதானத்துடன் நிற்க வேண்டும். இந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ஷன் செய்வதற்கான நாள் அல்ல. புத்திசாலித்தனமாக ஆக்ஷன் செய்வதற்கான நாள். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது விவாதம் செய்தா, அது தேவையற்ற விதமாக நீண்டு கொண்டே போகும். சூரியனும் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். நீங்கள் அமைதியாகவும் கவனத்துடனும் உங்கள் வேலையை தொடர்ந்தால், உங்கள் எதிரிகள் தானாகவே பலமிழந்து தோற்றுப் போவார்கள் என்பதை இது தெளிவாக காட்டுகிறது. வியாபாரிகளுக்கு இன்றைக்கு மதியம் வரையிலான நேரம் நிலுவையில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கானது. வரி, டாக்ஸ், கடன் அல்லது தொழிலாளர்கள், லேபர் தொடர்பான ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால், அதை மதியம் 2 மணிக்கு முன் பேசி முடித்து விடுங்கள். மாலை 5 மணிக்கு பிந்தைய நேரம் வணிக விரிவாக்கத்திற்கான எக்ஸ்பான்ஷன் நேரம். நீங்கள் ஒரு முக்கியமான வாடிக்கையாளரை இரவு உணவிற்கு டின்னர் அழைத்துச் செல்ல விரும்பினால் அல்லது ஒரு புதிய ஒப்பந்தத்தை டீல் விவாதிக்க விரும்பினால் மாலையில் நேரத்தை தேர்ந்தெடுங்கள். தனுசு ராசியில் உள்ள சந்திரன் உங்களுக்கு ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையை விஷன் பார்க்க உதவும். மேலும் உங்க பேச்சின் மூலம் மற்றவர்களை சம்மதிக்க வைக்கும் திறன் மாலையில் மிகவும் சிறப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கும் பெண்கள் மற்றும் இல்லத்தரசிகள், ஹோம் மேக்கர்ஸ். இப்போது நான் குறிப்பாக நம் சமூகத்தின், நம் குடும்பத்தின் ஆச்சாணியாக இருக்கும் அந்த பிரிவினரிடம் பேச விரும்புகிறேன். அதாவது நம் இல்லத்தரசிகள், நம் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள். பொதுவாக ராசி பலன்களில் உங்களை பற்றி தனியாக பேசப்படுவதில்லை. ஆனால் வேத ஜோதிடத்தில் வீட்டின் சூழலுக்கான முழு பொறுப்பும் சந்திரன் மற்றும் 4ஆம் வீட்டுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. என் தாயார்களே, சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையை கடக்கும் ஒரு சோதனை நாளாகும். பாருங்கள், பகல் நேரத்தில், அதாவது மாலை 5 மணி வரை சந்திரன் உங்கள் 6ஆம் வீட்டில் இருக்கிறார். 6ஆம் வீடு என்பது சேவை மற்றும் அன்றாட கடமைகளை குறிக்கும். அங்கே சூரியனும் அமர்ந்திருக்கிறார். இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால், இன்று காலை முதலே உங்கள் மீது பணிச்சுமை வழக்கத்தை விட மிக அதிகமாக இருக்கும். வீட்டு வேலைகள் முடிவே இல்லாமல் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருப்பது போல உங்களுக்கு தோன்றலாம். ஒரு வேலையை நீங்கள் முடித்தால் உடனே அடுத்த வேலை தயாராக காத்திருக்கும். இங்கே ஒரு ஜோதிட ரீதியான எச்சரிக்கையும் உள்ளது. 6ஆம் வீடு என்பது வேலையாட்கள் அல்லது உதவியாளர்களை குறிக்கும் இடமாகும். இன்று அங்கே சந்திரன் மற்றும் சூரியனின் தாக்கம் இருப்பதால் இன்னைக்கு உங்கள் வீட்டு உதவியாளர்கள் அல்லது வேலைக்காரியுடன் உங்களுக்குள் வாக்குவாதம் அல்லது கசப்பான சண்டை ஏற்பட முழு வாய்ப்புள்ளது. ஒருவேளை அவர்கள் விடுப்பு எடுக்கலாம் அல்லது வேலையை சரியா செய்யாமல் போகலாம். இதனால் எல்லா பாரமும் கட்டாயமாக உங்கள் மீது விழும். இது உங்களை மிக எளிதில் எரிச்சல் அடையச் செய்யலாம். அது மட்டுமின்றி கேட்டை நட்சத்திரத்தின் ஆழமான தாக்கம் உங்கள் மனதின் மீது இருக்கும். கேட்டை என்றால் பெரியவர் அல்லது அந்த மூத்தவர். இன்றைக்கு ஒரு உணர்வு உங்களை மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்யலாம். அது பாராட்டு கிடைக்கவில்லை என்ற குறை. நான் எல்லோருக்காகவும் இவ்வளவு செய்கிறேன், ஆனால் யாரும் என் உழைப்பை மதிப்பதில்லை, யாரும் என்னை புரிந்து கொள்வதில்லை என்ற எண்ணம் உங்களுக்குள் எழலாம். இந்த வருத்தமான எண்ணம் உங்களை உணர்ச்சி வசப்படச் செய்யலாம். இதனால் வீட்டின் சூழல் கொஞ்சம் கனமானதாகவும் சோகமாகவும் மாறலாம். மேலும் சனி பகவான் தனது 10ஆம் பார்வையாக உங்கள் 4ஆம் வீட்டை, அதாவது வீட்டின் சுகஸ்தானத்தை பார்க்கிறார். இது இடுப்பு வலி அல்லது கால் வலி போன்ற உடல் உபாதைகள் வர காரணமாகலாம். எனவே இன்றைக்கு உங்கள் உடல் சக்திக்கு மீறி எக்காரணம் கொண்டும் வேலை செய்யாதீர்கள். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், இரவின் இருட்டு எவ்வளவு ஆழமாகிறதோ விடியல் அவ்வளவு நெருக்கமாக இருக்கும். மாலை 4:46 நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் தனுசு ராசிக்கு வந்தவுடனே உங்கள் மனநிலை மூடு அப்படியே மகிழ்ச்சியாக மாறிவிடும். மாலையில் உங்கள் அன்பான வாழ்க்கை துணையின் நடத்தை மிகவும் ஒத்துழைப்புடன் இருக்கும். ஒருவேளை மாலையில நீங்கள் சமையலறைக்கு ஒரு நாள் விடுப்பு கொடுத்துவிட்டு வெளியே உணவு உண்ண திட்டமிடலாம் அல்லது குடும்பத்துடன் எங்காவது லேசாக சென்று வரலாம். மாலை நேரமானது நீங்கள் நாள் முழுவதும் எதிர்பார்த்த அந்த மரியாதையையும் அன்பையும் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். ஒரு மிக முக்கியமான சிறப்பு ஆலோசனை. இன்றைக்கு மதியம் ஏதாவது ஒரு சிறிய விஷயத்தில் கோபம் வந்தால் அதை உடனே வெளிப்படுத்தாமல் பொறுமையாக விழுங்கி விடுங்கள். வீட்டின் எந்த ஒரு உறுப்பினரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். ஏனென்றால் இன்னைக்கு உங்க பேச்சு கொஞ்சம் கசப்பாக இருக்க வாய்ப்புள்ளது. மாலை வரை பொறுமையாக காத்திருங்கள். எல்லாம் தானாகவே சரியாகிவிடும். பொருளாதாரம், ஃபினான்ஸ். பண விஷயத்துல தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான் உங்கள் இரண்டாவது வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அவர் வக்ர நிலையில் இருந்தாலும் கூட இது ஒரு பெரிய ஆசீர்வாதமாகும். இது பொருளாதார ரீதியாக நீங்கள் மிக பாதுகாப்பாக இருக்கிறீர்கள் என்பதை காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு 6ஆம் வீட்டு சந்திரன் உங்களை சில தேவையற்ற விரும்பத்தகாத செலவுகளை செய்ய வைக்கலாம். உதாரணத்திற்கு வாகனம் பழுதாகலாம், வீட்டில் ஏதேனும் மின்சாதனம் கெட்டு போகலாம் அல்லது மருந்து செலவுகள் வரலாம். எனவே இன்று யோசிக்காமல் அவசரமாக ஷாப்பிங் செய்வதை தவிர்க்கவும். ஆன்லைன் ஷாப்பிங் செய்கிறீர்கள் என்றால் பை now என்ற பட்டனை அழுத்துவதற்கு முன் 24 மணி நேரம் பொறுமையாக காத்திருந்து முடிவெடுங்கள். இனி யாருக்கும் எந்த காரணத்துக்காகவும் கடன் கொடுக்கவே கூடாது. ஏன்னா 6ஆம் வீட்டுக்கு சென்ற பணம் திரும்ப வருவது என்பது மிகவும் கடினமான காரியமாகும். உறவுகள், ரிலேஷன்ஷிப்ஸ். உறவுகளை பற்றி பேசினால் இன்றைய நாள் சிறிதளவு கவனம் தவறினாலும் விபத்து நடக்கும் என்ற வகையைச் சேர்ந்தது. திருமணமான தம்பதிகளுக்கு பகல் நேரத்தில் உங்கள் வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு சிறிய விஷயத்தை பற்றி புகார் சொல்லும் மனநிலையில் இருக்கலாம். அவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். கேட்டை நட்சத்திரத்தின் அகங்காரம் உங்கள் இருவருக்கும் நடுவே தேவையற்ற ஒரு சுவரை எழுப்பலாம். ஒரு சிறிய விவாதம் கூட பெரிய சண்டையாக உருவெடுக்கலாம்.
இன்னும் மதியம் வர மௌனம்தான் உங்களோட மிகப்பெரிய பாதுகாப்பு ஆயுதம். எக்காரணம் கொண்டும் விவாதத்தில் இறங்காதீர்கள். ஆனால் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், மாலையில் சந்திரன் 7ஆம் வீட்டுக்கு வந்தவுடன் சூழல் மிகவும் இணக்கமாகவும் ரொமான்டிக்காகவும் மாறிவிடும். மாலையில் நீங்கள் இருவரும் ஏதேனும் ஒரு ஆன்மீக தளத்துக்கோ அல்லது இரவு உணவிற்கோ செல்லலாம். பகலில் இருந்த அந்த கசப்பு உணர்வு மாலையில் இனிமையான அன்பாக மாறிவிடும். காதல் உறவில் இருப்பவர்களுக்கு இன்றைக்கு உங்கள் நம்பிக்கையை பரிசோதிக்கும் நாள். உங்கள் துணையின் மீது சந்தேகம் கொள்ளாதீர்கள். மற்றும் சிங்கிள் இருப்பவர்களுக்கு மாலை நேரம் அது மிகவும் சிறந்தது. நீங்கள் யாரையாவது விரும்பினால் மாலை 5 மணிக்கு பிறகு உங்களுடைய ஆழ்ந்த உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். திருதியை திதியின் பலம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உடல் நலம், ஹெல்த், ஆரோக்கியம் இன்னும் உங்கள் முதல் மற்றும் முக்கியமான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். மிதுன லக்னத்தின் அதிபதி புதன் ஆவார். இந்த சந்திரன் நோய் ஸ்தானத்தில் இருக்கிறாரு. விருச்சிக ராசி உடலின் அடிப்பகுதிகளை ஆட்சி செய்கிறது. எனவே இன்று சிறுநீர் தொற்று, UTI, அடிவயிற்றில் வலி அல்லது பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளால் ஏற்கனவே அவதிப்படுபவர்களுக்கு இந்த தொந்தரவு அதிகரிக்கலாம். மேலும் கேட்டை நட்சத்திரம் நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது. அதிகமாக சிந்திப்பதால் தலைவலி அல்லது ஒற்றை தலைவலி, மைக்ரேன் ஏற்படலாம். எனவே இன்று கட்டாயமாக குறைந்தது 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். அதிக காரமான அல்லது சூடான உணவுகளை தவிர்க்கவும். மாலையில் சிறிது நேரம் நடைபயிற்சி செய்வது உங்கள் ஆரோக்கியத்துக்கு மிகவும் அவசியம். மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஆழமானதாக இருக்கும். நீங்கள் ஆராய்ச்சி, ரிசர்ச், பிஎஸ்டி, PhD அல்லது ஏதேனும் ஒரு மறைவான சிக்கலான விஷயத்தை படித்துக் கொண்டிருந்தால் இன்றைய நாள் மிகச் சிறந்தது. உங்கள் மூளை விஷயங்களின் ஆழமான அடிப்படைகள் வகை சென்று அலசும். ஆனால் பள்ளி மாணவர்களின் மனம் படிப்பிலிருந்து விலகிச் செல்லலாம். அவர்களுக்கு பாடத்திட்டம், சிலபஸ் மிக அதிகமாக இருப்பதாக தோன்றலாம். இன்று ஒரே நேரத்தில் நிறைய படிக்க முயற்சிக்காதீர்கள். சிறிய சிறிய கால இடைவெளிகளில் ஸ்லாட்ஸ் படியுங்கள். மாலையில் வரும் மூல நட்சத்திரம் உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை தூண்டும். சுருக்கம் மற்றும் மகா தகவல் இறுதிச் செய்தி. எனவே என் அன்பான மிதுன லக்ன நண்பர்களே, இன்று நாம் செய்த இந்த முழுமையான பகுப்பாய்வின் சுருக்கத்தை நாம் பார்த்தால் அது என்னவாக இருக்கும்? இன்றைய நாள் இரண்டு முற்றிலும் மாறுபட்ட கதைகளின் ஒரு சங்கமமாகும். முதல் கதை மத்தியம் வர அது போராட்டம், சுய கட்டுப்பாடு, நிதானம் மற்றும் எச்சரிக்கையை கடைபிடிக்கச் சொல்கிறது.
இரண்டாவது கதை, மாலை நேரம் அது தீர்வு, இனிமையான தொடர்பு மற்றும் மன மகிழ்ச்சியை சொல்கிறது. இன்றைய நாளுக்கான மிகப்பெரிய மகா செய்தி என்னவென்னா, இன்னைக்கு நீங்கள் எதிர்வினையாற்றுபவராக ரியாக்டிவ் இல்லாமல் பொறுப்புடன் பதிலளிப்பவராக ரிஸ்பான்சிவ் மாற வேண்டும். கிரகங்கள் உங்களை தூண்டுவதற்கு முயற்சி செய்யும். அது அலுவலகத்திலே உங்கள் சக ஊழியராக இருக்கலாம் அல்லது வீட்டில் உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கலாம். விருச்சிகத்தில் இருக்கும் சந்திரன் நீங்கள் உங்கள் நிதானத்தை இழக்க வேண்டும், கோபப்பட வேண்டும் என்று விரும்புவார். ஆனால் அந்த புயல் உங்களை தாக்காமல் கடந்து செல்ல அனுமதிப்பதில் தான் உங்கள் உண்மையான வெற்றி அடங்கியுள்ளது. தண்ணீரில் நிலையாக நிற்கும் ஒரு பாறை எப்படி அலைகளுடன் சண்டையிடாமல் அமைதியாக நிற்கிறதோ, அதே போல இன்னைக்கு நீங்கள் மன உறுதியுடன் நிலையாக இருக்க வேண்டும். மாலை ஆனதும் பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயமாக பரிசளிக்கும். நாள் முழுவதும் நீங்கள் கடைபிடித்த பொறுமைக்கான பலன் மாலையில் மன அமைதியாகவும் குடும்ப சந்தோஷமாகவும் உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரங்கள், வெற்றியின் வழிமுறைகள். பிரச்சனையை பற்றி மட்டும் பேசிவிட்டு அதற்கான தீர்வை பற்றி பேசாமல் இருந்தால் ஜோதிடம் முழுமையடையாது. இன்றைய கிரக நிலைகளை சமநிலைப்படுத்த நான் உங்களுக்கு இரண்டு மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் சாத்வீகமான பரிகாரங்களை சொல்கிறேன். முதல் பரிகாரம் மன அமைதிக்காக. சந்திரன் இன்று ஆறாம் வீட்டிலும் விருச்சிக ராசியிலும் இருப்பதால் மனம் மிகவும் சஞ்சலப்பட்டு குழப்பமடையலாம். இதற்கு இன்று பகலில் எந்த நேரத்திலும், குறிப்பாக காலையில், சிவபெருமானுக்கு தண்ணீரில் சிறிது காய்ச்சாத பால், கச்சா தூத் மற்றும் கருப்பு எள் கலந்து அபிஷேகம் செய்யுங்கள். ஓம் நம சிவாய் என்று குறைந்தது 108 முறை ஜபித்துக் கொண்டே சிவலிங்கத்தின் மீது இந்த நீரை மெதுவாக ஊற்றி வாருங்கள். சிவபெருமான் சந்திரனை தன் முடியில் தாங்கியிருப்பதால் அவரை சரணடைவது சந்திரனால் ஏற்படும் எந்த ஒரு குழப்பத்தையும் அல்லது தோஷத்தையும் உடனடியாக நீக்கும். இரண்டாவது பரிகாரம் தொழில் மற்றும் சனிக்காக. இன்னி சனிக்கிழமை மற்றும் சனி உங்கள் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறாரு. உங்கள் வேலை பளுவை குறைப்பதற்கும் சனியின் ஆசிகளை பெறுவதற்கும் இன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அருகிலுள்ள ஏதாவது ஒரு அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றும் பொழுது மேற்கு திசையை நோக்கி முகம் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் சனி பகவான் மேற்கு திசையின் அதிபதி. அங்கே நின்று 7 முறை அனுமன் சாலிசாவை பக்தியுடன் பாராயணம் செய்யுங்கள். அல்லது மனதிற்குள் சனி பகவானிடம் உங்கள் சிரமங்கள் நீங்க பிரார்த்தனை செய்யுங்கள்.